திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை. தலம் திரு பிரம்மபுரம். இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். சுரருலகு நரர்கள் பயில் தரணிதலம் முரணழிய அரணமதில் மோ புறமெறிய விரவு வகை சரவிசைக்குள் கரமுடைய பரமனிடமாம். பரமருள வரன்முறையின் நிரல் நிறை கொள்வரு சுருதி சிற உரையினால் பிரமன் புயர் அரண் எழில் கொள் சரணையினை பரவ வளர் பிரமபுரமே. தானுமிகு ஆனிசை கொடு ஆணுவியர் பேணும் அது காணும் அளவில் கோணும் நுதல் நீள் நயனி கோணில் பிடி மாணி மது நானும் வகையே. ஏணுகரி பூணழிய ஆன்யியல் கொள் மாணிபதி சேனமரர் கோன் வேணுவினை ஏனி நகர் காணில் திவி காண நடு வேணுபுரமே. பகல் ஒளிசை நகமணியை முகை மலரை நிகழ் சரண அகவு முனிவர்க்கு அகலமலி சகல கலை மிக உரை செய் முகம் உடைய பகவனிடமாம். பகை களையும் வகையில் அருமுக இறையை மிக அருள நிகர் இல் இமையோர் புக உலகு புகழ எழில் திகழ் நிகழ் அலர் பெருகு புகலி நகரே. அம்கண்மதி கங்கை நதி வெங்கன் அரவங்கள் எழில் தங்கும் இதழே துங்க மலர் தங்கு சடை அங்கி நிகர் எங்களிரை தங்குமிடமாம். வெங்கதிர் விளங்கு உலகம் எங்கும் எதிர் பொங்கு எரி புலங்கள் களைவோர் வெங்குரு விளங்கி உமை பங்க சரணங்கள் பணி வெங்குரு அதே. ஆண் இயல்பு காணவன வான இயல் பேணி எதிர் பானமழை சேர் தூணி அரணாணி அறவேணு சிலை பேணி அரணாணி விசையன் பாணி அமர் பூண அருள் மானு பிற மாணியிடம் ஏணி முறையில் பாணி உலகாளமிக ஆணின் மலி தோணி நிகர் தோணிபுரமே. நிராமய பராபர புராதன பராவு சிவராக அருளென்று இராவும் எதிராயது பராய் நினை புராணன் அமராதிபதியாம். அராமிசை இராத எழில் தரு ஆய அற பராயன வராக உருவா தராயனை வீராய் எரி பராய் மிகு தராய் மொழி வீராயபதியே.
அரணை உரு முரணர் வளர் மரணம் வர இரணமதில் அறமலி வடை கரமி சிறு விரகணமர் கரணன் உயர் பரநெறிகுள் கரணது இடமாம். பரவு அமுது விரவ விடல் புரளம் உறும் அறவை அரிசிரமறிய அச்சிரமரண சரணம் அவை பறவை இரு கிரகம் அமர் சிரபுரமதே. அறமழிவு பெற உலகு தெருபுயவன் விரலழிய நிறுவி விரல் மா மறையின் ஒலி முறை முரல் செய்பிறையை இரன் குரு அருளும் இறைவனிடமாம். குறைவில் மிக நிறைதை உழி மறை அமரர் நிறை அருள முறையொடு வரும் புறவன் எதிர் நிறை நிலவு பொறையின் உடல் பெற அருளும் புறவம் அதுவே. விண்பயில மண்பகிரி வன்பிரமன் என் பெரிய பண்படை கொள்மால் கண்பறியும் பொன்பொழிய நுண்பொருள்கள் தன்புகழ் கொள் கண்டனிடமாம். மண்பறியும் பொன்பொழிய நுண்பு சகற் புண்பயில விண்படர அச்சன்பை மொழி பண்ப முனி கண்பழிசை பண்புகளை சண்பை நகரே. பாழிபுரை வேழம் நிகர் பாழமனர் சூழும் உடலாளர் உணரா ஏழினிசை யாழின் மொழி ஏழையவள் வாழும் இறை தாழுமிடமாம். கீழிசைகொள் மேல் உலகில் வாழரசு சூழரசு வாழ அரணுக்கு ஆழியசில் காழி செய்ய ஏழ் உலகில் ஊழிவளர் காழி நகரே. நச்சரவு கச்சு என அசைச்சுமதி உச்சியின் மிளைச்சு ஒரு கையால் மெய்ச்சிரம் அணைச்சு உலகில் நிச்சமிடு பிச்சையமர் பிச்சனிடமாம். மச்சமதம் நச்சி மதமச்சிறுமியை செய்தவ அச்ச விரத கொச்சை முரபு அச்சர் பணிய சுரர்கள் நச்சிமிடை கொச்சை நகரே. ஒழுகல் அரிது அழிகலியில் உழிவுலகு பழிபெருகு வழியை நினையா முழுது உடலின் எழுமயிர்கள் தழுவும் முனி குழுவினொடு கெடுவு Sivan ஐ தொழுதுலகில் இழுகும் மலம் அழியும் வகை கழுவும் உரை கழுமல நகர் பழுதிலிறை எழுதுமொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே. பழுதிலிறை எழுதுமொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே. திருச்சிற்றம்பலம்.